வெயில் அடிக்கிற சுட்டை தாங்க முடியாம எதடா குடிக்கிறது எதடா எடுத்துக்கிறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு ரகம். ஆனா அந்த சூட்டுலையும் டீ தான் அடிப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க தனி ரகம், அவங்கள தள்ளி வைப்போம். வெயிலுக்கு எதை சாப்பிட்டா நமக்கு தாகம் தீரும்னு நாம தேடி அலையிற உணவுல ரொம்ப முக்கியமான ஒரு உணவு எதுனா தர்பூசணி. சம்மர் சீசன் ஆரம்பிச்சுட்டா தர்பூசணி சீசன் வந்துருச்சுடா, ரெண்டு தர்பூசணி பழத்தை வாங்குறோம், ஃபுல்லா கட்டுறோம் அப்படின்னு தேடி அலைவோம். தர்பூசணியோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா ஒரு கமர்ஷியல் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளவு சுவாரஸ்யங்கள் அதுல குவிஞ்சிருக்கு. தர்பூசணியை பார்த்து பயந்து தெரிச்சு ஓடி இருக்காங்க. தர்பூசணி மாதிரியான ஒரு பழம் எங்கேயுமே கிடையாதுன்னு அதை கொண்டாடி தள்ளியிருக்காங்க.
ஏழைகளை ஏற்றிவிடும் லிப்டே.
தர்பூசணியை மருந்தா பயன்படுத்தியிருக்காங்க.
அவ்வளோ பெரிய மாத்திரை.
தர்பூசணியை வச்சு ரேசிசம் பார்த்துருக்காங்க.
தூக்கி மூஞ்சில விசில் வர வேண்டியதானே?
இப்படி தர்பூசணிக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் புதஞ்சிருக்கு. இந்த தர்பூசணிங்கிறது எந்த நிலத்தில் பிறந்த ஒரு பழம், அதுக்கப்புறம் எப்படி உலகம் முழுக்க பயணிச்சுது, அதெல்லாம் விட முக்கியமா சரியான தர்பூசணியை எப்படி பார்த்து வாங்குறது, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக உணவு அரசியலில் பார்க்க போகிறோம். வாங்க. தர்பூசணி ஒரு நீர் பழம், அதாவது நீர் அதிகமாக நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பழம். அதனாலதான் வெயில் காலத்துல தர்பூசணி எங்கடா அப்படின்னு நம்ம தேடுவோம். நம்ம வெயிலை பார்த்து பயந்து தர்பூசணியை தேடி போவோம். ஆனால் தர்பூசணி எதை தேடி போவோம் தெரியுமா? வெயிலை தேடி போவோம். ஏன்னா சரியான வெயில் இருந்தால் மட்டும்தான் தர்பூசணி நல்லா பழுக்கும். அப்படி வெயில் காலத்துல மட்டுமே பழமா மாறி நம்மளுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய தர்பூசணி இன்னைக்கு உலகத்துல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெரைட்டியில இருக்கு. ஆனா இவ்வளவு வெரைட்டிஸுக்கும் தாய் தர்பூசணி எது? எந்த முதல் தர்பூசணியில இருந்து இவ்வளவு தர்பூசணிகள் பிரிஞ்சு வந்தது? அந்த முதல் தர்பூசணி எந்த இடத்துல தோன்றுச்சு அப்படிங்கிற தேடல் நம்ம தேடி போனா ஆய்வாளர்களுக்கு கன்ஃபியூஷன் தான் கிட்டும். ஏன்னா தர்பூசணியுடைய வரலாறுங்கிறது அதோடைய கொடி மாதிரியே ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒன்றா தான் இருக்கு. தர்பூசணி குக்குர்பிட்டேசியே அப்படிங்கிற ஃபேமிலிக்கு கீழே வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த குக்குர்பிட்டேசியே ஃபேமிலிக்கு கீழே தான் பூசணிக்காய், வெள்ளரிக்காய் மாதிரியான மற்ற பழங்களும் காய்களுமே வருது. இப்படி குக்குர்பிட்டேசியே ஃபேமிலிக்கு கீழேயே இவ்வளோ ஸ்பீசிஸ் இருக்குன்னா வாட்டர் மெலன்னு கருதப்படக்கூடிய பழ வகைகள்லையுமே ரெண்டு பிரிவுகள் அப்படிங்கிறது இருக்கு. ஒன்று சிட்ரலஸ் லானட்டஸ். இந்த சிட்ரலஸ் லானட்டஸ்க்கு கீழே தான் காமன் watermelon அப்படிங்கிறது இருக்கும். அதாவது நாம சாப்பிடக்கூடிய தர்பூசணி வகைகள் எல்லாமே இந்த சிட்ரலஸ் லானட்டஸ்க்கு கீழே தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இதுலயே நிறைய தர்பூசணி வகைகள் இருக்கு. உதாரணத்துக்கு கசப்பா இருக்கக்கூடிய கொமட்டி பழமும் இந்த சிட்ரலஸ் லானட்டஸ்க்கு கீழே தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கொமட்டி பழத்தை வந்து பொதுவா மருத்துவத்துக்கு தான் பயன்படுத்துறாங்களே தவிர அதிகமா விரும்பி எடுத்து சாப்பிட்ற பழக்கம்ங்கிறது இல்லை. இன்னொரு பிரிவு எதுனா குக்குமிஸ் melon. இதுலயும் நிறைய பூசணி வெரைட்டியான பழங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கீர்னி பழம், முலாம் பழம், அதே மாதிரி வட இந்தியாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்னாப் melon, இது எல்லாமே இந்த பிரிவுகள் கீழே தான் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி தர்பூசணி பல வெரைட்டிலேயே ரெண்டு பிரிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறதால வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட பழங்கள் எந்த தர்பூசணியை சொல்லுது, எந்த மெலானை சொல்லுது, அது watermelon ஐ சொல்லுதா இல்லை முலாம்பழத்தை சொல்லுதா அப்படிங்கிற கன்ஃபியூஷனுங்கிறது ஆய்வாளர்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. ஆனா பதிவு செய்யப்பட்ட வரலாறுல தான் இந்த கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்னா ஆர்கியாலஜிக்கல் எவிடன்சஸ்லையுமே இந்த மாதிரியான கன்ஃபியூஷன் நிறைய இருக்கு. ஏன்னா ஆப்வியஸ்லி தர்பூசணி ஒரு எடிபிள் ப்ராடக்ட், சீக்கிரமா அது மக்கி அழுகி போயிடும். அதையும் தாண்டி கிடைக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் எவிடன்சஸ்ல அதோடைய விதைகள் தான் அதிகமாக கிடைக்கிது. அந்த விதைகளை எடுத்து அது தர்பூசணி விதைகள் தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னாலஜிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் இல்லை. இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மூலமா இந்த தர்பூசணி விதைகளுடைய வரலாறை தேடி பார்க்கக்கூடிய முயற்சியில ஆய்வாளர்கள் இறங்கினாங்க. அதுல ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் கிடைச்சது. என்னன்னா, கிட்டத்தட்ட பன்னெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தர்பூசணி இனம் உருவாகி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா மியோசின் பீரியட்ல, அதாவது பன்னெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தர்பூசணி இனம்ங்கிறது உருவாகி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் சரியா பத்தாயிரம் ஆண்டுகள்ல இருந்தே மனுஷன் தர்பூசணியை கல்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பான், கன்சப்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருப்பான் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுவரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய தர்பூசணி விதைகளுடைய டேட்டிங் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது ஏழாயிரம் ஆண்டுகள் வரைக்குமே போகுது. சரி, இவ்வளவு பழமையான விதைகள் கிடைச்சது, சரி அது எங்கிருந்து கிடைச்சது, எங்க முதல் முதல்ல தர்பூசணி உருவாச்சு அப்படிங்கிறதுல ஆரம்பத்துல இருந்து ஆய்வாளர்களுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷனுங்கிறது இருந்துச்சு. என்னன்னா, இந்தியாவை பூர்வீகமாக கொண்டதுதான் தர்பூசணி அப்படின்னு ஆரம்ப காலகட்ட ஆய்வாளர்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா தர்பூசணியை குறிக்கக்கூடிய அரேபிய வார்த்தையை பார்த்தீங்கன்னா அது பட்டிக் அல் சிந்தி அப்படின்னு இருக்கும். அதுவே பெர்ஷிய மொழியில ஹிந்து வாணி அப்படின்னு இருக்கும். இப்படி ஹிந்து சிந்துங்கிற வார்த்தைகள்லாம் தர்பூசணியுடைய பேரா பண்டைய அரேபியாவிலையும் பெர்ஷியாவிலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது இது ஏன் இந்தியாவில் பூர்வீகமா இருந்த ஒரு பழமா இருந்திருக்க கூடாதுன்னு தான் ஆரம்பத்துல இருந்து யோசிச்சாங்க. ஆனா சிக்கல் என்னன்னா, இந்தியாவில் தர்பூசணி ஒரு காட்டு பயிரா இல்லை, அதாவது காட்டு பழமா தர்பூசணி தென்படவே இல்லை. பயிர் செய்யப்பட்ட ஒரு பழமா தான் தொடர்ந்து நமக்கு கிடைச்சிட்டு இருந்திருக்கு. காட்டு பழமா இல்லாத ஒரு இடத்துல எப்படி இந்த பழம் பூர்வீகமா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்விங்கிறது இருந்துச்சு. இதற்கான பதில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல கிடைச்சது. பிரிட்டிஷ் எக்ஸ்ப்ளோரர் டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்காவுக்கு பயணம் போனார். அப்போ ஆப்பிரிக்கா கண்டத்துடைய தென் பகுதிகளில் மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காட்டு பகுதிகளில் சகட்டு மேனிக்கு இந்த தர்பூசணி பழங்கள் வளர்ந்து வந்து நிக்குது. அப்படி வளர்ந்திருக்கக்கூடிய அந்த தர்பூசணி பழங்களை எல்லா உயிரினங்களும், மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களும் தங்களுடைய நீர் தேவைக்காக அதை உடைச்சு சாப்பிடுது அப்படிங்கிறத அப்சர்வ் பண்றார். அதுல எந்த பழம் கசப்பான பழம், எந்த பழம் இனிப்பான பழம் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருந்தது. சரியான இனிப்பு பழத்தை எடுத்து அவங்க சுவையா சாப்பிட்றாங்க அப்படிங்கிற குறிப்பை அவர் பதிவு செய்கிறார். அதுக்கப்புறமா தான் உலகத்துடைய பொட்டானிக்கல் ஆய்வாளர்கள் எல்லாருமே ஆப்பிரிக்க கண்டத்துல இருந்து தான் இந்த தர்பூசணி பழம்ங்கிறது உருவாயிருக்கு. ஆப்பிரிக்க கண்டத்தை பூர்வீகமாக கொண்டது தான் இந்த தர்பூசணி பழம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அப்போ ஆப்பிரிக்க கண்டத்துடைய தென்பகுதிகளை தான் இது பூர்வீகமாக கொண்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமான ஆராய்ச்சியில தான் வெஸ்ட் ஆப்பிரிக்காவில தான் இந்த தர்பூசணி பழம்ங்கிறது முதல் முதல்ல உருவாயிருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. வெஸ்ட் ஆப்பிரிக்காவில இருந்து அதுக்கப்புறம் எகிப்துக்கு தர்பூசணி பயணப்பட்டுச்சு. அந்த எகிப்துல தான் நான் ஏற்கனவே சொன்ன ரொம்ப பழமையான தர்பூசணி விதைகள் கிடைச்சது. அதோடைய டேட்டிங் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு தர்பூசணியுடைய விதைகள் இது அப்படிங்கிறத உறுதி செஞ்சது. அதுக்கப்புறம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தர்பூசணி பழங்களுடைய விதைகள் லிபியாவுல தொல்பொருள் அகழ்வாய்வுல கிடைச்சது. அதே மாதிரி கிமு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலகட்டத்துல வாழ்ந்திருக்கலாம்னு நம்பப்படக்கூடிய எகிப்திய பேரரசர் டுட்டக்கமுனுடைய கல்லறையிலையும் இதே மாதிரி தர்பூசணியுடைய விதைகள்ங்கிறது கிடைச்சது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெஸ்ட் ஆப்பிரிக்காவில இருந்து எகிப்துக்கு வந்து மிடில் ஈஸ்டுக்கு பயணப்பட்டிருக்கு தர்பூசணி பழம். அங்க இருந்து தான் இந்தியாவுக்கு தர்பூசணிங்கிறது வந்து சேர்ந்திருக்கு. அதுலயும் இன்னும் சரியா சொல்லணும்னா ஆரியன் மைக்ரேஷனுக்கு சாட்சியா இந்த தர்பூசணி பழங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். முலாம் பழங்களுக்கு பூர்வீகம்ங்கிறது இந்தியாவுடைய இமாலய பகுதிகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ரெண்டாயிரத்தி பத்துல சூசன் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் டிஎன்ஏ ரிசர்ச் மூலமா கண்டுபிடிச்சாங்க. அந்த முலாம்பழத்துக்கு இந்திய நிலப்பரப்புல இருந்த பண்டைய மனிதர்கள் அதுக்கு முண்டா அப்படிங்கிற பேருங்கிறத வச்சிருக்காங்க. இதை பழங்குடியினர்களுடைய மொழிகள்ல இருந்து நம்மளால உறுதி செய்ய முடியுது. அதுக்கப்புறமா சமஸ்கிருத மொழி பேசக்கூடிய ஆரியர்கள் இந்த பகுதிக்குள்ள வராங்க. வரும்போது அந்த பழத்துக்கு, அதாவது முலாம் பழத்துக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமா இருந்த தர்பூசணி பழத்துடைய பேரையே அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் கர்பட்டா இல்லைன்னா சிர்பிட்டா அப்படிங்கிற பேர்லாம் தர்பூசணிக்கு பேரா வர ஆரம்பிச்சது. இந்த சிர்பிட்டா அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தை தான் லத்தீன் மொழியுடைய குக்குர்பிட்டா அப்படிங்கிற வார்த்தையுடைய வேர்ச்சொல். அந்த குக்குர்பிட்டால இருந்து தான் தர்பூசணி உட்பட உள்ளடக்கிய பழங்களுடைய ஃபேமிலி நேமான குக்குர்பிட்டாசியே அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. அதனால ஆரியர்களுடைய மைக்ரேஷனுக்கு இன்னைக்கும் சாட்சியா இருக்கக்கூடிய ஒரு பழம் எதுன்னா அது தர்பூசணி. ஆரியன் மைக்ரேஷனுங்கிறது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல டீட்டெயிலாக பேசியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. ஐ பட்டன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம். சரி, இங்கிலீஷ் பேர் சான்ஸ்கிரிட் பேர்லாம் பார்த்துட்டோம். தமிழ் பேரான தர்பூசணிங்கிறத பார்க்கணும்ல, அதை பார்த்துருவோம். தர்பூசணி அப்படிங்கிறது எதுல இருந்து வந்திருக்கும்? தண்ணீர் பூசணி அப்படிங்கிற வார்த்தை தான் அதுக்கப்புறம் மருவி தர்பூசணி அப்படின்னு மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல தர்பூசணியை தமிழ்நாட்டுல பண்டைய காலத்துல இருந்தே பயிரிட்டு இருக்காங்களா, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா அதற்கான சங்க இலக்கிய குறிப்புகள்ங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கல. ஆனா அதே சமயத்துல தர்பூசணியுடைய பேர்கள்ல ஒரு பேருங்கிறது கோசா பழம்னு சொல்லுவாங்க.
இந்த கோசா பழம் அப்படிங்கிறது கோசர்களை குறிக்கக்கூடிய விதமா இருக்கலாம். இந்த கோசர்கள் யாருன்னா சேர நாட்டுக்கு பக்கத்துல இருந்த துளுநாடு, கொங்கணம், அதே மாதிரி கொங்கு மண்டலம், இது எல்லாத்தையுமே ஆட்சி செஞ்ச சிற்றரசர்கள், அவங்களுடைய வம்சாவளியினர், அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள். இந்த மன்னர்கள் பற்றின குறிப்புகள் நமக்கு பல இலக்கிய பாடல்கள்ல இருந்து கிடைக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கோசரின மக்களால அதிகமா வளர்க்கப்பட்ட பழமா இந்த பழம் இருந்திருக்கலாம். வட இந்தியாவுல இருந்து அவர்கள் இந்த பகுதிக்கு இந்த பழத்தை எடுத்துட்டு வந்து பயிரிட்டு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்க மூலமா தமிழகத்துக்கு மற்ற பகுதிகளுக்கும் இந்த பழம்ங்கிறது அதுக்கப்புறம் பரவி இருக்கலாம். அதுக்கப்புறம் தர்பூசணி பத்தின பல வரலாற்று குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு பயண குறிப்புகள்ல இருந்தா கிடைக்குது. அதாவது இப்போ தமிழ் ட்ரெக்கர்ஸ் மாதிரியான வீலாகர்ஸ் வந்து அங்கங்க டிராவல் பண்ணி அவங்க என்னென்ன பாக்குறாங்க அப்படிங்கிற குறிப்பை வந்து தராங்கல்ல, அதே மாதிரி அந்த காலத்து வீலாகர்ஸா நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு ஊருக்கும் பயணப்பட்டு அங்க என்ன பார்த்தாங்க, என்ன மாதிரியான மனிதர்களை சந்திச்சாங்க, என்ன உணவு சாப்பிட்டாங்க, அவங்க சந்திச்ச மனிதர்கள் என்ன மாதிரியான உணவு சாப்பிட்றாங்க அப்படிங்கிற குறிப்பெல்லாம் எழுதுனாங்க. அந்த மாதிரியான குறிப்புகள்ல தான் தர்பூசணி பத்தின பல குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அந்த குறிப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீனாவில் தர்பூசணிங்கிறது ரொம்ப பரவலான ஒரு பயிரா வந்து பயிரிடப்பட்டிருக்கு. அதை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவர்களா சீனர்கள் இருந்திருக்காங்க. சியா சுஷேங்கிற ஒருத்தர் கிபி ஆறாம் நூற்றாண்டுல எழுதின நூல் குறிப்புல எப்படி தர்பூசணியை பயிரிடணும், என்ன மாதிரியான பூச்செல்லாம் அதை தாக்கும், அதை எப்படி தடுக்கணும், அதை எப்படி சரியா வந்து விளைவிக்கணுங்கிற எல்லா குறிப்புகளையுமே தெல்ல தெளிவா அதுல தரார். அதே மாதிரி தர்பூசணியை வச்சு வித்தியாச வித்தியாசமான டிஷ்ஷை செய்யறதும் சீனர்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒண்ணா இருந்திருக்கு. அவங்களுடைய பாரம்பரியத்திலே அது ஒன்றா இருந்திருக்கு. அவங்களுடைய பழங்காலத்து சமையல் குறிப்பு நூல்கள்லையும் அதற்கான பதிவுகளை நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி கிபி அறுநூத்தி முப்பது காலகட்டத்தில் சீனாவில இருந்து இந்தியாவுக்கு பயணப்பட்ட யுவான் சுவாங்கும் இந்தியர்களும் தர்பூசணியை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்கப்பா அப்படிங்கிற குறிப்பை வந்து பதிவு செய்யறாரு. ஏன் அவர் அதை அதை அழுத்தி பதிவு செய்யறாருன்னா, அவங்க நாட்டுல விரும்பி சாப்பிடக்கூடிய தர்பூசணியை இவங்களும் சாப்பிட்றாங்கப்பா அப்படிங்கிற ஆச்சரியத்துலதான் அதை பதிவு செய்யறாரு. சீனர்களுடைய இந்த தர்பூசணி விருப்பங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு தர்பூசணியை விளைவிக்கிறவங்க சீனர்களாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா சில்க் ரூட்டுங்கிறது பெருசான சமயத்துல சீனாவுல இருந்து பல பகுதிகளுக்கு தர்பூசணிங்கிறது பயணப்பட ஆரம்பிச்சது. அந்த சமயத்துலதான் ஐரோப்பாவுக்கும் தர்பூசணிங்கிறது அதிகமா போய் சேர ஆரம்பிச்சது. அங்கேயும் இந்த பழத்தை எடுத்து பயிரிட ஆரம்பிச்சாங்க. சில்க் ரூட் நல்ல செழிப்பா இருந்த காலகட்டத்துல உலகம் முழுக்க பயணம் போகணும் அப்படின்னு கிளம்புன மார்க்கோ போலவும் தர்பூசணியை பத்தி அவர் பார்த்த குறிப்புகளை பதிவு செய்யறாரு. அதுலயும் குறிப்பா சப்பூர்கன் அப்படிங்கிற இடத்துல நான் சாப்பிட்ட தர்பூசணியை மறக்கவே முடியாது, அதுதான் இருக்கிறதுலயே the best melon அப்படின்னு பதிவு செய்யறாரு. அதே மாதிரி அவருக்கு அப்புறமா உலக பயணத்தை மேற்கொண்ட இபின் பட்டுட்டாவும் தர்பூசணி பத்தின குறிப்புகளை தராரு.
அதுலயும் உஸ்பெகிஸ்தான்ல தான் ரொம்ப சிறப்பான தர்பூசணிங்கிறது நான் சாப்பிட்டேன், அந்த மாதிரியான ஒரு தர்பூசணியை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற குறிப்பையும் அவர் தராரு. இதே உஸ்பெகிஸ்தான் பகுதிகளில் தான் இன்னைக்கும் உலகத்தின் மிக சிறந்த தர்பூசணி வகைகள் பயிரிடப்பட்டு விளைவிக்கப்படுது. அந்த அளவுக்கு பல நூற்றாண்டுகளா அந்தந்த இடத்துல தர்பூசணி தனக்கான அடையாளத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஆனா தர்பூசணியை காமெடியா ட்ரீட் பண்ணது யாருன்னா ஐரோப்பியர்கள் தான். தர்பூசணி ஐரோப்பாவுக்கு போய் அங்கேயும் பயிரிடப்படக்கூடிய ஒரு செடியா மாறி அங்கேயும் தர்பூசணி அதிகமாக விளைவிக்கப்பட ஆரம்பிச்சப்போ தர்பூசணியை இவங்க முதல்ல பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தர்பூசணி ஒரு டெம்டிங் ஃப்ரூட்டா இருந்திருக்கு. அதை சாப்பிட்டா சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருக்கு. அப்படி வந்து டெம்டேஷனை தடுக்க முடியாம சகட்டு மேனிக்கு அதை அள்ளி எடுத்து சாப்பிட்டு செத்தவங்க எண்ணிக்கை அதிகமாயிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது ஐரோப்பா முழுக்க அந்த காலகட்டத்துல இருந்துச்சு. அதுக்கு தோதா போப்பால் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒண்ணுல இறந்தார். அவர் இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தர்பூசணியை சாப்பிட்டு இருந்தார். தர்பூசணியை சாப்பிட்டனாலதான்ப்பா அவர் இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு புரளி கிளம்புச்சு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
பாத்தீங்களா, தர்பூசணியை சாப்பிட்டா இறந்து போறாங்க, உண்மைதாங்க அது அப்படின்னு அதை வச்சும் அப்போ புரளிங்கிறது கிளம்புச்சு. இதனாலேயே ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ங்கிறது தர்பூசணியை வச்சிருந்துச்சு. எந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா தன்னுடைய இராணுவ பலம் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயந்த கிரேட் ரஷ்யாவுடைய அரசரா இருந்த பீட்டர் ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல தன்னுடைய இராணுவத்தினர் இந்த தர்பூசணியை சாப்பிட்றதுக்கு தடை விதிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஏன் தர்பூசணியை பத்தி இவங்க இவ்வளவு பயந்துகிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் அப்போ ஐரோப்பாவில் நடைமுறையில இருந்த மருத்துவ முறை தான். ஹிப்போக்ராட்ஸ் உருவாக்கின மெடிசன் முறையை வச்சுதான் ஐரோப்பா முழுக்க அப்போ மருத்துவங்கிறது பார்க்கப்பட்டுச்சு. மனித உடம்ப நாலு விஷயம் கட்டுப்படுத்து. ஒன்று பிளட்டு, இன்னொன்று எல்லோ பைல், இன்னொன்று பிளாக் பைல், அப்புறமா ஃபெல்க்மேட்டிக் அப்படிங்கிறது. இந்த நாலு விஷயத்த சரியா ஹேண்டில் பண்ணலன்னா நம்ம உடம்புக்கு சிக்கல் வரும் அப்படின்னு சொன்னாரு ஹிப்போக்ரேட்ஸ். அதன் அடிப்படையில தான் கோல்டான ஒரு உணவு சாப்பிட்டா அதை பேலன்ஸ் பண்றதுக்கு ஹாட்டான உணவையும் சேர்த்து சாப்பிடணும். ரொம்ப ஹாட்டான உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு கோல்டான உணவை சேர்த்து சாப்பிடணும் அப்படிங்கிற நடைமுறைங்கிறது அப்போ ஐரோப்பாவில் இருந்தது. தர்பூசணிங்கிறது அதிகமான குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு உணவா அவங்க பார்த்தாங்க. அதனால தர்பூசணியை சாப்பிடும்போது கண்டிப்பா அதை சமநிலைப்படுத்துறதுக்கு காரமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒண்ணு எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிற நடைமுறைங்கிறது அப்ப இருந்துச்சு. அப்படி சரியான பேலன்ஸ்ல சாப்பிடலன்னா அவங்களுக்கு மரணம் நிச்சயம்ங்கிறது அப்போ இருந்த நம்பிக்கையா இருந்தது. அதனாலதான் நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது உப்பு மிளகாயும் போட்டு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி அந்த காலகட்டத்துல தர்பூசணியை சாப்பிடும்போது ஜிஞ்சர் பவுடரை சேர்த்து வச்சு சாப்பிடுவாங்களாம். ஜிஞ்சர் பவுடர்ல தொட்டு தொட்டு தர்பூசணியை சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது அங்க இருந்திருக்கு. இதுல இந்த ஜிஞ்சருங்கிறது அப்போ காஸ்ட்லியான ஒரு ஐட்டமா இருந்ததால தர்பூசணியை சாப்பிட்றதுங்கிறது எலைட்ஸ், அதாவது ஜிஞ்சரை அஃபோர்ட் பண்றவங்களால மட்டும்தான் தர்பூசணியை சாப்பிட முடியுங்கிற ஒரு சூழல்ங்கிறது இருந்துச்சு. இது எல்லாமே பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு மேலதான் மாற ஆரம்பிச்சது. அமெரிக்க கண்டத்துல இருந்த நிலப்பரப்புகளை ஐரோப்பியர்கள் கண்டடைஞ்சதுக்கு அப்புறமா அங்க புதிய உலகம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது புது புது நாடுகள் அங்க உருவாக்கப்பட்டுச்சு. புதிய உலகத்துல குக்குர்பிசிய ஃபேமிலியில இருந்த பழங்கள் காய்கள்லாம் எதுனா பூசணிக்காய் தான்.
இந்த பழைய உலகத்துல பூசணிக்காய்ங்கிறதே ஒண்ணு கிடையவே கிடையாது. பூசணிக்காயெல்லாம் புதிய உலகத்துல இருந்து, அதாவது அமெரிக்க கண்டத்துல இருந்து இங்க வந்து சேர்க்கப்பட்ட பழங்கள். அதே மாதிரி தர்பூசணிங்கிறது அங்க போய் அறிமுகப்படுத்தப்பட்டு பயிரிடப்பட்டுச்சு. ஆனா அப்படி பயிரிடப்பட்ட அந்த தர்பூசணியை அடிமைகளுக்கான உணவா அடையாளப்படுத்த ஆரம்பிச்சாங்க ஐரோப்பியர்கள். அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய பிளான்டேஷன்ஸ்ல, தோட்டங்கள்ல வேலை செய்யறதுக்கு ஆப்பிரிக்காவில இருந்து அடிமைகளை அள்ளி கொண்டு வந்து அந்த இடங்கள்ல சேர்த்தாங்க. அப்படி வந்தவங்க தான் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ். அவங்க எல்லாமே இந்த தோட்டங்கள்ல அடிமைகளா வேலை பார்த்தாங்க. அந்த அடிமை சங்கிலியிலிருந்து உடைச்சிட்டு வர்றதுக்கே ஒரு பெரும் போராட்டம்ங்கிறது அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்படி அடிமைகளா வந்த ஆப்பிரிக்கர்களுக்கு ஒரு சில உணவுகள் மட்டும்தான் வழங்கப்பட்டுச்சு. அப்படி வழங்கப்பட்ட ஒரு உணவு தான் தர்பூசணி. தங்களுடைய தோட்டங்கள்ல விளைஞ்சிருந்த இந்த தர்பூசணி பழங்களை இதெல்லாம் உனக்கு தான் எடுத்துக்கோ அப்படின்னு கருப்பின ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸுக்கு பிச்சை போடுற மாதிரி போட்டாங்க வெள்ளை ஐரோப்பியர்கள். இதனாலேயே ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸுடைய உணவா watermelon அப்படிங்கிறது பார்க்கப்பட்டுச்சு. அந்த அடையாளம் பார்க்கப்படுறதுங்கிறது இன்னைக்கு வரைக்குமே தொடருது. ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் இன்னைக்குமே பொது வெளியில தர்பூசணியை சாப்பிட்றத விரும்ப மாட்டாங்க. மறைவான இடத்துலயோ வீட்டுலயோ தான் அதிகமா அதை சாப்பிடுவாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபது காலகட்டத்துல எடுக்கப்பட்ட சர்வேல ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் அதிகமா watermelon வாங்குறதையே தவிர்க்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஏன் தர்பூசணியை அவங்க அவ்வளவு தூரம் தள்ளி வைக்கிறாங்கன்னா, தர்பூசணியை அடிமை சின்னத்தின் அடையாளமா இன்னைக்கும் அவங்களோட இணைச்சு பார்க்கக்கூடிய பழக்கங்கிறது வெள்ளை அமெரிக்கன்ஸ் மத்தியில இருக்கு. இது எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பராக் ஒபாமா அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ஆனப்போ அதை கிண்டல் செய்யக்கூடிய விதமா ஒயிட் ஹவுஸ் முழுக்க நிறைய தர்பூசணி பழங்கள் உருவாயிருக்குங்கிற மாதிரியான ஒரு இமேஜை உருவாக்கி ட்ரெண்ட் ஆக்குனாங்க வெள்ளை அமெரிக்கன்ஸ். இனிப்பான தர்பூசணிக்கு இவ்வளவு கசப்பான ஒரு வரலாற்று பக்கம் இருந்தாலும் இன்னைக்கும் தர்பூசணியை பெரிய அளவுக்கு கொண்டாடுறது யாருன்னா அது அமெரிக்க கண்டத்தை சார்ந்த மக்கள் தான். அர்ஜென்டினா, பிரேசில்ல வாட்டர் மெலனுக்குன்னே ஒரு ஸ்பெஷலான ஃபெஸ்டிவலுங்கிறது ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. அதே மாதிரி கனடாவிலையுமே வாட்டர் மெலனுக்குன்னு ஒரு கிராக்கி இருக்கு. எதுக்கு தெரியுமா கிராக்கி இருக்கு? நாம எப்படி சிஎஸ்கே மேல பைத்தியமா இருக்கோமோ அதே மாதிரி கனடாவில் ரஃப் ரைடர்ஸ் ஃபுட்பால் டீம்னு ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் விளையாடும் போதெல்லாம் அதோட ஃபேன்ஸ் எல்லாருமே வாட்டர் மெலனை வாங்கி அதை ஹெல்மெட்டாக மாற்றி தலையில மாட்டிக்கிட்டு தான் உற்சாகம் பண்ணுவாங்களாம். இன்னும் ஒரு சில பேர் அதே வாட்டர் மெலனை பிக்னியாக மாற்றிலாம் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்களாம். இதுக்காகவே watermelon சேல்ஸ் வந்து அப்போ பிச்சுக்குமா. இன்னைக்கு வாட்டர் மெலனுங்கிறது ஆயிரம் வெரைட்டிக்கும் மேல ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரியா மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல கிட்டத்தட்ட நூத்தி ஒரு மில்லியன் டன் அளவுக்கான தர்பூசணிங்கிறத உலகம் முழுக்க இருந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அவ்வளவு உற்பத்தியான தர்பூசணியில அறுபது சதவீதம் சீனாவில இருந்து மட்டுமே உற்பத்தி ஆயிருக்கு. மீதி இருக்கக்கூடியதெல்லாம் துருக்கி, இந்தியா, பிரேசில், ஈரான், அல்ஜீரியா மாதிரியான நாடுகள்ல இருந்து உற்பத்தி ஆயிருக்கு. இந்த அளவுங்கிறது ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகிட்டே இருக்கு.
இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரியாக வளர்ந்துருக்கக்கூடிய தர்பூசணியை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை ஸ்டாக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் ஷேப் தர்பூசணியெல்லாம் ஜப்பான் நாடு வந்து உருவாக்கி காமிச்சது. ஒரு சில பேர் தர்பூசணியை சாப்பிடும்போது அதோட கொட்டை வந்துச்சுன்னா கடுப்பாவாங்க. அவங்களுக்காக சீட்லெஸ்ஸான தர்பூசணியும் உருவாயிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் தர்பூசணியுடைய பழம் மட்டும் கிராக்கி கிடையாது, தர்பூசணியுடைய எல்லா பகுதியுமே பயன்படுத்தி சமையல் செய்யக்கூடிய வழக்கம்ங்கிறது உலகம் முழுக்கவுமே இருக்கு. தர்பூசணியோடைய விதைகளை அவல், வால்நட் மாதிரி எடுத்து சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்கு. தர்பூசணியுடைய தோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தோலை பயன்படுத்தி சாம்பார் கூட்டு செய்யக்கூடிய பழக்கங்கிறது நம்ம ஊர்லயும் இருக்கு. இப்படி தர்பூசணியுடைய எல்லா பகுதிங்கிறது எடிபிளா இருக்கு. அதை எல்லாத்தையும் வச்சு எக்கச்சக்கமா சாப்பிட்ற வழக்கமும் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இப்படி தர்பூசணி இண்டஸ்ட்ரிங்கிறது பெருசாகிட்டு இருக்கிறதுனால தான் அதுல கலப்படமும் அதிகமாகிட்டு இருக்கு. தர்பூசணி பார்க்க நல்லா சிவப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவப்பு கலர் பெயிண்டை இன்ஜெக்ஷன் மூலமா தர்பூசணிக்குள்ள செலுத்தி தப்பா விற்கக்கூடிய பழக்கம் அதிகமா இருக்கு. அதெல்லாம் சரியா பார்த்து தர்பூசணியை வாங்க வேண்டியது அவசியம். இப்போ கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். தர்பூசணியை எப்படி தான் வாங்குறது? சரியா தர்பூசணியை வாங்கணும் அப்படின்னா முதல்ல காம்பு பகுதியை செக் பண்ணி பார்க்கணும். காம்பு பகுதி பச்சையா இருந்துச்சு அப்படின்னா அது கொடியில நல்லா பழுக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கவே இல்லை, உடனே பறிச்சுட்டாங்க, காயா இருக்கும்போதே பறிச்சுட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓரளவுக்கு ப்ரௌன் கலர்ல அது இருந்துச்சுன்னா கொடியில இருக்கும்போதே அதை பழுக்க விட்டுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தர்பூசணியுடைய உடம்புல அங்கங்க ஒயிட் பேட்ச் இல்லைன்னா எல்லோ பேட்ச் தெரியுதான்னு பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா கொடியில இருக்கும்போதே அதை பழுக்கிறதுக்கான நேரத்தை கொடுத்துருக்காரு விவசாயி, அதனால அது பழமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடைசியா தர்பூசணியை நல்லா தட்டி பார்க்கணும். தட்டி பார்க்கும்போது ஹேலோ சவுண்டு கேட்டுச்சுன்னா உள்ள நீருங்கிறது அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால நல்லா நீர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய நல்லா பழமாக இருக்கக்கூடிய தர்பூசணி இதுன்னு தெரிஞ்சு அதை நம்மளால வாங்க முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியான தர்பூசணியை கண்டிப்பாக உங்களாலையும் வாங்க முடியும். அப்படி சரியான தர்பூசணியை வாங்கி நல்லா சாப்பிட்டு சம்மரை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.